அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகும்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு இரண்டு மணி இரண்டரை மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷ ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு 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 பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியில இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதில நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உண்மையிலே உங்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? ராசியில ஜென்ம குரு, அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்படின்னா என்ன பண்ணுவாரு? சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தருவார். அது மட்டும்தான் தருவாரா, வேற எதுவும் தர மாட்டாரா அப்படின்னு கேட்டா தருவார். பிள்ளைகள் சார்ந்த அமைப்புல பெரிய பேரு. அதே மாதிரி புதிதாக திருமணம் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் உங்களுக்கு இதுதான் சரியான காலம். ஜனன கால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. ஜனன கால ஜாதகத்துல திருமணம் சார்ந்த அமைப்போ யோகமோ இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல திருமணம் அமைப்பு நல்லா இருந்தா உடனே அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுங்க. சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர மாதிரி உள்ள திருமண அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல இடத்துல இருந்து வரன் வரும். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறதுனால புல் பிள்ளைகள் சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்புல சகல வித ஏற்றமும் அமையும். அதே மாதிரி புதிதாக திருமணம் ஆகிற, இப்ப நான் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி பேசணும்னா புதிதாக திருமணமானவர்களாகும் பட்சத்தில் உடனே குழந்தை உருவாகும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது வளர்ச்சியை தரும். அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்லா நோட் பண்ணும். இந்த நேரத்துல உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகம் எந்த வகையில கிடைக்கும்னா தந்தையாரால கிடைக்கும். தந்தை உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர தன்மையில இருப்பாரு. அதே மாதிரி எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஒரு உங்க பெயர் அதைத்தான் சொல்லணும். ஏன்னா ராசியில குரு பகவான் வரும்போதுல உங்களுடைய பெயர் வெளியே வர தன்மையில உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் தரும். உங்களோட அதாவது இந்த நபர் இந்த நபரால் அனைத்து விஷயங்களும் செய்யப்படும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையில க தர்ற மாதிரியான சூழ்நிலையில இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும்தான் கிடைக்குமா? வேற எதுவும் கிடைக்காதா? தான தர்மங்கள் சார்ந்த அமைப்புல சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். அதாவது நீங்க வந்து இப்போ இளம் வயதினராக இருக்கும் பட்சத்தில் ஆஹ் என்ன பண்ணுவீங்க? வருமானத்துக்கு உண்டான இதை தேர்த்துவீங்க, பொருளாதார ரீதியா உங்களை முன்னேற்றத்துக்கு உண்டான இதை பண்ணுவீங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் இந்த மாதிரி அமைப்பை நீங்க தேடுவீங்க. இந்த நேரத்துல கூட்டு தொழில் சார்ந்த அமைப்பை இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் அபாரமான திறமைகளையும் தரும். நண்பர்களின் ஒத்து ஒத்துழைப்பால சகலவித ஏற்றங்களும் அனுகூலமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இது இல்லாம உங்களுக்கு வந்து ஆஹ் ராசியில குரு பகவான் சஞ்சரிக்கிறது எப்படின்னா தாயாருடைய உடல்நிலை சகல விதத்திலையும் தேறி வரும். உண்மையிலே அதாவது அவங்களோட உடல்நிலை பாதிப்பே இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நேரத்துல தேறி வர தன்மையில இருக்கும். ஆரம்ப காலத்துல குரு பகவான் ஜென்ம ராசியில வரும்போது கொஞ்சம் பாதிப்பு தன்மையா இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா போக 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 குரு பகவான் வர்றது உங்க தாயாரோட உடல்நிலை, அதாவது இந்த குரு பெயர்ச்சி முடியிற காலகட்டத்துல உங்க தாயாரால எந்த பிரச்சனையும் வராது. தாயாரோட உடல்நிலை கம்ப்ளீட்டா தேறி வரும். ஆரம்பத்துல நான் திரும்பவும் சொல்றேன், ஆரம்பத்துல கொஞ்சம் கவனமாவும் சிக்கலை பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனா போக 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 தாயாரோட உடல்நிலை நிச்சயம் தேறி வரும். இல்லாட்டி தாயார் தனிமையில் விடப்படுவார்கள். தாயாருக்கு வந்து எப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஆண்கள் இந்த வீடியோ பாக்குறதா இருந்தா தாயாரை நீங்க விட்டு பிரியிற தன்மை ஏற்படும். பெண்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தாயாரை தனிமையில நிறுத்துற தன்மை ஏற்படும். தனிமையின் உணர்வை அவங்களுக்கு இது பிரதிபலிக்கும். ஆனா இந்த வருஷ கடைசியில அதை குரு பெயர்ச்சி முடியும் தருவாயில பார்த்தோம்னா எப்படியும் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் போதுல சகல விதத்துலயும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குல்ல, அதையும் நம்ம பார்க்கணும்ல. சோ இந்த மாதிரி அமைப்புகளா இருக்கும்போது எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துங்கிறதோட நீங்க சம்பாதிச்ச சொத்து, இப்ப நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல சொத்து சம்பாதிச்சவங்களா இருந்தா அந்த சொத்துல எதுவும் வில்லங்கங்கள் வராங்கன்னு பாத்துக்கணும். அதே மாதிரி எதுவும் லேண்ட் ரிலேட்டடா நீங்க போகணும்னு நினைக்கிறீங்களா, ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆய்வு செய்யுங்க. உங்க ராசிக்கு நாலாம் அதிபதியும் புதன் பகவான் தான். ஆனால் அந்த வீட்டுக்கு அதிபதி வந்து மாதம் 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 கிரகம் மாறும் கிரகம். ஜென்ம ராசியில குரு பகவான் சஞ்சாரிக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு பேரும் புகழும் தருமோ அந்த அளவுக்கு பாதகமான தன்மையும் தருவார். உயிர்காரகத்துவம் பாதிக்காது, ஆனா பொருள் காரகத்துவம் பாதிக்கும். ஜென்மத்தில் குரு உங்களுக்கு வரும்போதில உபயராசிகளில் சஞ்சரிக்கும் போதுல உபயராசிக்காரர்கள் அனைவருக்குமே, உங்களுக்கும் இல்ல உபயராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஜென்மத்தில் குரு வரும்போதுல பாதிப்பு உண்டு. அப்ப பொருள் காரகத்துவம் பாதிக்கும். அப்ப பூமி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் கவனமா இருக்கணும். எப்படி, எந்த வகையில?
ஆஹ் எதுவும் வம்பு வழக்கு வராம பாத்துக்கணும். நீங்க கரெக்டா வண்டி வாகனத்தை ஓட்டணும். ஆப்போசிட்ல வரவங்க கூட கரெக்டா வருவாங்க. இந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்க மாட்டீங்க. வேணா ஜென்மத்துல குரு, நீங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த நேரத்துல இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் செய்யணுங்கிற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் வரனால, ஏழாம் அதிபதி ராசியில இருக்கிறனால நண்பர்கள் கூட்ட நண்பர்கள் பேச்சை கேட்டே நீங்க தடுமாறுவீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகள், அதுதானே எப்பவுமே நம்ம முயற்சி செய்யறோம். போட்டித் தேர்வுகளில் இந்த நேரத்துல ஆரம்ப நிலையில தோல்வியை தழுவலாம். ஆரம்பத்துல ஆரம்பத்துல என்ன ஆஹ் ஒரு மூணு மாசம், முதல் மூணு மாசம் வச்சுப்போம். முதல் மூணு மாசத்துக்கு தோல்வி சார்ந்த அமைப்பு வரும். அதுக்கப்புறம் வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். முழுக்க முழுக்க சக்சஸ் தான். அப்படின்னா இப்படியும் சமயத்துல ஒரு சிலருக்கு வரலாம். அதாவது ரிசல்ட் வந்து இப்ப ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு போட்டித் தேர்வு சார்ந்த அமைப்புல சகல விதத்துல ஏற்றத்தை தரும். போட்டித் தேர்வுங்கிறது எந்த எந்த அமைப்புல, குருவுக்கு உட்பட்ட வங்கித்துறையிலையும் சிஏ ஆடிட்டிங் இந்த துறையிலையும் இருந்து நீங்க படிக்கிறவங்களாக இருந்தா உங்களுக்கு உண்மையிலே ஏற்றத்தை தரும். அதே மாதிரி தந்தைக்கு கௌரவம், உங்களால் கௌரவம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களால் தந்தைக்கு கௌரவமான பேரு. அதே மாதிரி சுயதொழில் செய்ய முற்படுவீர்கள். அனைவர் அனைத்து வயது அனைத்து மிதுன ராசியினரும் சொந்த தொழில் இந்த நேரத்துல ஆரம்பிக்கலாமா? ஜனனகால ஜாதகத்துல சொந்த தொழில் செய்யற விதியமைப்பு இருந்தா நீங்க இந்த நேரத்துல சுயதொழில் செய்வது அற்புதமான யோக பலன்களை தரும். ஜனனகால ஜாதகம் மட்டும் ஒரு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கங்க, அது இல்லாம எதுவுமே இல்லை. இது கோச்சாரம். அந்த கோச்சாரத்துல இந்த நேரத்துல இந்த நிகழ்வு நிகழலாம் அப்படின்னு தான் சொல்லலாமே ஒழிய வேற எதுவும் பெரிய அளவுல நல்லது நடக்குமான்னு கேட்டா நடக்கும், அவ்வளவுதான். ஜனனகால ஜாதகம் தான் அனைத்துமே பேசுமே ஒழிய மத்த எதுவுமே பேசாது. அதுல விதி இருந்தா தான் நடக்கும், சரியா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பு எல்லா விதத்துலயும் ஏற்றமாகவும் நீங்க சுய தொழிலே செய்யற அமைப்பும் வரும். அதே மாதிரி சேமிப்புகள், சேமிப்புகளை இந்த நேரத்துல செலவு பண்ற தன்மை நிகழும். எப்படி சார் செலவு பண்ற தன்மை நிகழும்? சுய தொழில் செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி லேண்ட் வாங்கணும், நான் சொன்னேன்ல லேண்ட் ரிலேட்டடா ப்ராப்ளம் வரும், அது கவனமா இருங்க அப்படின்ட்டு. சோ அந்த வேலையை பார்க்கும் போதுல அந்த ப்ராப்ளம்ஸ் இது யதார்த்தம். அது வந்து பணம் செலவு பண்ணி தான் எந்த ஒரு இடத்தையும் வாங்க முடியும், அது மாற்றம் இல்லை. ஆனா சேமிப்பு பணமாக லிக்விட் கேஷா இல்லாம ஒரு பொருளாக மாற்றும் சமயத்துல நீங்க கோல்டு வாங்குவீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அதிகமாக நகையை விரும்புவீர்கள், நகையை வாங்கி அணியும் தன்மை வரும். ஏன்னா ராசியில குரு வருது இல்ல, பெண்கள்னு இல்ல ஆண்களே, ஆண்களுக்குமே ராசியில் குரு வரும்போதுல சகல விதத்துல ஏற்றத்தை தரும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புலதான் அதிகமான பலன்களை தரும் ஆண்களுக்கு. பெண்களோட ஆண்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறாரா, ஐந்தாம் அதிபதி சுக்கிரன்கிறனால ஆனி மாதம் காலகட்டத்துல சுக்கிரன் குரு இணைவு, ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைவு சார்ந்த அமைப்பு உங்களுக்கு லவ் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் நல்ல மாற்றங்களையும் லவ் மேரேஜ் சார்ந்த அமைப்புகளையும் தரும். பெற்றவங்க அனுமதி இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க, அதை நீங்க உங்களுக்கு நீங்களே பாத்துக்கிறத, சரியா? அது இல்லாம கல்வி சார்ந்த அமைப்புல ஆராய்ச்சி படிப்பை நீங்க படிக்கலாம். அதாவது ஆராய்ச்சி படிப்பை படிப்பவர்கள் இந்த நேரத்துல டக்குன்னு முடிப்பீங்க. இப்ப இப்பதான் பி பி பிடெக் இல்ல பேச்சுலர் டிகிரி பண்ணிருக்கீங்கன்னா இப்ப மாஸ்டர் கிராஜுவேட் போட்டு போனா டக்கு டக்கு டக்குன்னு வருவீங்க. அதே மாதிரி மாஸ்டர் கிராஜுவேட் முடிச்சிட்டேன், நான் பிஹெச்டி பண்ணலான்னு இருக்கேன், இது ஒரு அற்புதமான காலம். ஜனனகால ஜாதகத்துல பதினோராம் அதிபதி நல்லா இருந்து ஜென்மத்துல குரு வர்றது ஒரு அற்புதமான காலம். உடனே ரிசர்ச் பேப்பர் கிடைக்கும், டக்கு டக்குன்னு உங்களுக்கு வேலை ஆகும். படிப்பு ரீதியா இருக்கிறவங்களுக்கு தான் சகல வித ஏற்றமும் கிடைக்கும். ஆராய்ச்சி படிப்பு, அதே மாதிரி அகழ்வாராய்ச்சி, தொல்பொருள் ஆய்வாளர்கள், தமிழ் நூல்ல தமிழ்ல ஆராய்ச்சி செஞ்சு அந்த சாதனை படைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையிலே அற்புதமான காலகட்டம். கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் தேடும் உணர்வு உள்ளவர்களுக்கு, தேடுதல் உணர்வு உள்ளவர்களுக்கு, பணத்தையுமே தேடும் உணர்வு உணர்வு உள்ளவர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த நேரத்துல எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா முதல் நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் யார் கௌரவம் ஒன்னால முடியும் மச்சான் அப்படின்னு சொல்றாங்கிறதுக்காண்டி, யாராவது தூக்கி விடுறாங்கிறதுக்காண்டி, உங்களை புகழ்ந்து பேசுறாங்கிறதுக்காண்டி எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அவசரப்பட்டு செஞ்சா அது வீண் விவகாரங்களில் ஏற்படும். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு வண்டி வாகனத்தால் பெரிய யோகம் கிடைக்கும். பெரிய யோகம்னா இப்ப வந்து யாரையாவது டூ வீலர்ல யாரையாவது கொண்டு போய் விடுவீங்க, அதனாலே உங்களுக்கு வந்து ஒரு புதுசா ஒரு யோசனை, அவங்க ஒரு உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, யாரும் காசு காசு கொடுக்குற காசு கொடுப்பாங்க, ஆனா அதனால உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படிங்கிற ஏதோ ஒரு யோசனை கொடுப்பாங்க, அதை நீங்க செயல்படுத்தி பெரிய லெவல்ல வரலாம். அதே மாதிரி கால் டாக்ஸி இந்த மாதிரி ஓட்டுறவங்களா இருந்தா நல்லா இருக்கும், உங்களுக்கு தொழில் அமோகமா இருக்கும். ரியல் எஸ்டேட் ரீதியா இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். சரியா? அடுத்தது ஆஹ் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா விதத்திலையும் ஏற்றம் தான். முயற்சி செய்வீங்க, புதுசு புதுசா தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவீங்க. உங்களோட பேரு கௌரவம் எல்லாமே வரும். வருமானத்துக்கு குறைவே இல்லை, லாபம் மட்டுமே உங்களோட கொள்கை அப்படிங்கிற மாதிரி இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். உண்மையிலே இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான குரு பெயர்ச்சி. மத்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இல்லை, உங்களுக்கு மட்டும்தான். சோ இந்த குரு பெயர்ச்சியை சரியா பயன்படுத்தி முன்னேறதுக்கான வேலையை பாருங்க. அதே மாதிரி திருமண அமைப்பு எளிதில் கைகூடும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு எளிதில் கைகூடும். இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண காலதாமதமா இருக்கு, ரொம்ப நாளா நான் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இதை பயன்படுத்திக்கோங்க. சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வருவாய்க்கு குறைவில்லை, வருவாய்க்கு குறைவில்லை. அதே மாதிரி மருத்துவ செலவு நீங்க இந்த நேரத்துல செய்யற தன்மை வரும். இந்த மருத்துவ செலவுங்கிறது அஹ் உங்களுக்காண்டின்னு மட்டும் சொல்ல முடியாது, யாருக்காண்டி வேணாலும் இருக்கலாம். உங்க குழந்தைகள் சார்ந்த அமைப்பா இருக்கலாம், இல்லாட்டி உங்க ஒய்ஃபோட அம்மா மாமியார்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ரிலேட்டடா இருக்கலாம். அதே மாதிரி உங்க மனைவிக்கே இருக்கலாம். சமயத்துல மனைவி கன்சீவ் ஆகுறனால நீங்க மருத்துவ செலவு பண்ணலாம். இந்த மாதிரி அமைப்பு பல விஷயங்கள் இருக்கு. சோ நீங்க இந்த நேரத்துல மருத்துவம் சார்ந்த செலவு மட்டும் கொஞ்சம் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறத பண்ணீங்கன்னா, அதாவது செலவு பண்றதை எப்படி பண்ணணும்னு நினைச்சு பண்ணீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கும் ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி தான். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் நீங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.